அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாமகவை லெப்ட் ஹேண்டில் டீல் செய்த எடப்பாடி பழனிச்சாமி. பாமக சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் நிழல் நிதி அறிக்கை தயார் செய்யப்படும். மத்திய அரசு, மாநிலங்கள் அரசு பட்ஜெட் கூட்டத்தொடரின் பொழுது தமிழகத்திற்கு மற்றும் இந்தியாவிற்கான நிதி தாக்கல் செய்வது போன்று பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலும் தாக்கல் செய்யப்படும். இவ்வாறு தாக்கல் செய்யப்படக்கூடிய நிழல் நிதி அறிக்கையை தமிழகம் முழுவதும் மக்களுக்கு விநியோகம் செய்வார்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் விநியோகம் செய்வார்கள். இதன் அடிப்படையில் தமிழகத்தில் உள்ள திமுக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் என பல்வேறு கட்சிகளின் தலைவர்களை நேரில் சந்தித்த பாட்டாளி மக்கள் கட்சியினர் அவர்களிடம் அவர்கள் தயாரித்த நிழல் நிதி அறிக்கையை கொடுத்தார்கள். மேலும் இந்த நிழல் நிதி அறிக்கையை ராமதாசும் அன்புமணி ராமதாசும் வெளியிட்டதாக கூறப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் மிகப்பெரிய பகை என்று கூறப்பட்டாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சியினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவனை சந்தித்த போது அவர்களை அன்புடன் வரவேற்று உபசரித்து அறிக்கையை பெற்றுக்கொண்டு அனுப்பி வைத்தார் என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியும் அதிமுகவும் கூட்டணி கட்சிகளாக இருந்தன. மேலும் 18வது மக்களவை தேர்தலுக்கு முன்பாகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறியது. இது மட்டும் இல்லாமல் தற்பொழுது அதிமுக சார்பில் ஒரு மாநிலங்களவை MP சீட்டையும் பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டு நெருக்குதல் கொடுத்து வருகிறது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அந்த MP சீட்டை வழங்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியும் தொடர்ந்து அதிமுகவிடம் வலியுறுத்தி வருகின்றன. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க சென்றார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ அவர்களை நெடுநேரமாக சந்திக்காமல் அவர்களை காத்திருக்க வைத்ததாக கூறப்படுகிறது. நெடுநேரத்திற்கு பின்பு நேரடியாக அவரே வராமல் அவரது உதவியாளரை அனுப்பி அந்த நிழல் நிதி அறிக்கையை பெற்றுக்கொள்ள வைத்ததாக சொல்லப்படுகிறது. இது பாட்டாளி மக்கள் கட்சியினருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. நமக்கு எதிரி கட்சியாக கூறப்படக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் கூட நம்மை அழைத்து உபசரித்து அனுப்பி வைத்தார்கள். நம்மோடு கூட்டணியில் இருந்தவர்கள் வரும் காலத்தில் கூட்டணிக்காக நம்மை அழைப்பவர்கள் நம்மை இதுபோன்று ஏளனம் செய்து விட்டார்கள் என்ற ஆதங்கம் அவர்களுக்கு இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமி இதுபோன்று செய்ததற்கு முக்கிய காரணமாக கூறப்படுவது என்னவென்றால், 18வது மக்களவை தேர்தலுக்கு முன்பு வரையிலும் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில் தான் இருந்தது. அதற்கு முன்பாக அதிமுகவின் சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மாநிலங்களவை MP ஆக்கப்பட்டிருந்தார். ஆனால் 18வது மக்களவை தேர்தலில் பல நாட்களாக அதிமுகவோடு கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தார்கள். அன்புமணி ராமதாஸ் அவர்களின் தந்தையான ராமதாசுக்கும் CV சண்முகத்திற்கும் இடையே கூட்டணி தொடர்பான உடன்பாடு ஏற்பட்டது. மறுநாள் காலையில் அன்புமணி ராமதாஸ் கமலாலயம் சென்று அண்ணாமலையோடு கூட்டணி தொடர்பான ஒப்பந்தத்தில் கையொப்பம் இட்டார். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அவர்களுக்கு 10 தொகுதிகள் அளிக்கப்பட்டது. ஆனால் 10 தொகுதிகளிலும் தோற்றார்கள் என்பது வேறு கதை. இப்படி நம்ப வைத்து கழுத்தை அறுத்து விட்டார்கள் என்ற கோபம் அதிமுகவிற்கு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் கூட்டணிக்காக பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவிடம் 300 கோடி ரூபாய் பணம் பெற்றதாக கூறப்படுகிறது. அந்த பணத்தை கூட இன்று வரையிலும் திரும்ப தரவில்லை என்று கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் நம்மை நம்ப வைத்து கழுத்தறுத்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இது ஒரு பாடமாக இருக்கட்டும் என்பது போன்று எண்ணித்தான் திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அவர்களை வேண்டுமென்றே காக்க வைத்தார் என்று அதிமுகவினுடைய ஒரு சில ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியினரோ அதிமுக எங்களோடு கூட்டணி அமைக்கத்தான் மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு வருவார்கள், அப்பொழுது நாங்கள் இதற்கு பதில் தருவோம் என்பது போன்று பேசி வருகிறார்கள். ஏனெனில் தற்பொழுது அதிமுக கூட்டணியில் தேமுதிக, எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் என்ற 3 கட்சிகள் மட்டுமே உள்ளது. அதிமுகவோடு கூட்டணி வைக்க பெரிய கட்சிகள் இதுவரையிலும் எதுவும் முன்வரவில்லை. விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியில் உள்ளதாலும் திமுக கூட்டணி வலிமையாக உள்ளதாலும் 18வது மக்களவை தேர்தலில் தொடர்ந்த கூட்டணியே வரும் தேர்தலிலும் தொடரும் என்று கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் அதிமுகவிற்கு பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி வைக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. நன்றி.